இன்னைக்கு 2017 TNPSC previous year question பேப்பர்லேருந்து 1 to 25 questions பார்க்கலாம். முதல் கேள்வி, உம் என்று சொல் அம்ம எவ்வகை சொல் என்பதை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி இடைச்சொல். இரண்டாவது கேள்வி, கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் எவ்வகையான எச்சம்? விடை ஆப்ஷன் சி குறிப்பு வினையெச்சம். பண்ணொடு தமிழொப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல் எது? விடை பார்க்கலாம். Option C Thevaram. 4 என்ற எண்ணை குறிக்கும் தமிழ் எழுத்து எது? விடை ஆப்ஷன் சி சா. மாணவர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ என வினவும் வினா எவ்வினா? விடை ஆப்ஷன் சி கொடை வினா. பொருந்தாத மரபுத் தொடரை குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் சி கோழி கூவும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. கொடுத்திருக்க சொற்கள் என்னன்னு பார்க்கலாம். மனம் வைத்தாய், புதுமை, மண்ணில், மலருக்குள். விடை ஆப்ஷன் சி மண்ணில் புதுமை மலருக்குள் மனம் வைத்தாய். திருவாசகத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை என்ன? விடை ஆப்ஷன் ஏ 658. சொல்லிசை அளபடை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் சி தழிஇ. பிரித்தெழுதுக. வெவ் விருப்பாணிய பிரித்தெழுதுனா என்ன விடை கிடைக்கும்னு பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி வெம்மை பிளஸ் இரும்பு பிளஸ் ஆணி. பொருந்தாத இணையை கண்டறிக. விடை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ பையுள் இன்பம். பிரித்தெழுதுக. நன்கணியர். ஸோ இதை பிரித்து எழுதுனா நம்மளுக்கு கிடைக்கிற விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நன்கு பிளஸ் அணியர். பொறுத்துக பார்க்கலாம். ஸோ டைரக்டா விடை என்னன்னு பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி வைத்தருப்பம். விடை ஆசுக்கவி. கௌதம். விடை மதுரக்கவி. பாஞ்சாலம். விடை சித்திரகவி. மாகதம். விடை வித்தாரகவி. விளம்பி என்பது டேஷ் பெயர் ஆகும். விடை ஆப்ஷன் சி ஊர் பெயர்.
அற்பு தப்பழ ஆவணங்காட்டி அடியனா என்னை ஆளது கொன் பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் சி சுந்தரர். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு என்ன? விடை ஆப்ஷன் சி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பொருந்தாத இணையை கண்டறிக. ஸோ விடை ஆப்ஷன் டி குயில்பாட்டு கண்ணதாசன். பண்ணொடு தமிழ் ஒப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல் எது? இது ஏற்கனவே ரிப்பீட்டட் கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின் இதே தான் கொடுத்திருந்தாங்க. ஸோ ஆன்சர் ஏற்கனவே பார்த்துட்டோம். Option C Thevaram. 1000 யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் எது? விடை ஆப்ஷன் சி பரணி. கிறிஸ்தவ கம்பர் என புகழ் பெறுபவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ HA Kirtanar. நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பன்னாடு தந்த மாறன் வழுதி. திருக்குறளில் எத்தனை அதிகாரம் உள்ளன? விடை ஆப்ஷன் பி 133. பாரதிதாசன் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? விடை ஆப்ஷன் ஏ புரட்சிக் கவிஞர். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்படும் காப்பியம் எது? விடை ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். பொறுத்துக பார்க்கலாம். மேதி, எருமை, சந்தம், அழகு, போதில், குற்றம் இல்லாத, அங்கணர், சிவன். ஸோ இதுக்கு சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா option A. 2017 previous year question பேப்பர்லேருந்து 1லேருந்து 25 questions பார்த்தோம். ரிமைனிங் கொஸ்டின்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.